பலருக்கு பல இடத்துல பல வேலைகள் இருக்கும். சிலர் மால்ல தான் வந்து அந்த வேலைகளே பண்ணுவீங்க.
ஐயா, மூணு ஹீரோயின் இருக்காங்க, எந்த ஹீரோயின் செலக்ட் பண்றீங்க?
ஓகே தான்.
இடு இடுப்பு நீங்க தான் பாத்துட்டீங்க.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு தெரியுதா?
இல்ல. சோ லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பத்தி என்ன பா
நான் ஏதோ நாலு பேர் கூட ரிப்பீட்ல இருக்க மாதிரி என்கிட்ட கேக்குறீங்க, புரியல.
ஐயா
நமக்கு தெரிஞ்சதுதான் ஒன்னே ஒண்ணுதான், லவ். அதை மட்டும் பண்ணிட்டே இருக்கணும், அதுதான்.
ஹர்ஷத் மாதிரி ஒரு சாம் சூரி, விஜய் சித்து மாதிரி
லவ் பண்ணல தப்பு பண்ணல, யார லவ் பண்ணன்றதுதான் தப்பு பண்ணிருக்கேன். ஐயோ சார் அவரு சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு கோர்ட் வாசல்ல போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நிக்க மாட்டேன். சிங்கோண்டி சேது மாதிரி எனக்கு பண்ண வராது, விஜய் சேதுபதி மாதிரி எனக்கு ஒரு பண்ண வரும். பொண்ணுங்களா சும்மா ஜிம்முன்னு இருக்கிறீங்க, பசங்களா என்ன கம்முன்னு இருக்கிறீங்க, சத்த பத்துல
ஹஸ்கி ஹஸ்கி டான்ஸ்.
ஹஸ்கி டான்ஸா? முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இல்ல அது எனக்கு புரியல, நீங்க மட்டும் மேடை போடுறதுக்கு முன்னாடில இருந்து இங்க பேசிட்டு இருப்பீங்க, நாங்க வந்து ஒரே லைன்ல இருக்கணுமா?
பாபு ஒரு அக்காடா அக்கா Thanks.
நல்லா இருக்கு கதை. அக்கா ஓகேக்கா. பசங்க பொண்ணுங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கீங்களா? ஆஹா, நடுவுல பாய், how are you பாய்? ஆத்தே முஜோ கோ. ஆ அச்சா பாய். ஹாய்மா ஹாய்மா ஹாய். உண்மையாலே திடீர்னு கண்ணு முன்னாடி ஏதோ சேப்பாக்கம் ஸ்டேடியம்ல லைட் போட்ட மாதிரி இவ்வளவு லைட் இருக்கும்போது ஒரு படபடப்பு வருது. ஸோ ஆனா முதல்ல இங்க வந்திருக்கிற நம்மளுடைய பிரஸ் மீடியா நண்பர்கள், அண்ணன்கள், சார்கள், மேடங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. Thank you thank you. ஏன்னா அப்படி ஒரு பெரிய படம் அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி வந்து கவர் பண்ணுவாங்க. நம்மள மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் சாரங்க விட்டுருங்க தேர்ட்டி ஃபைவ். ஸோ அதனால நம்மள மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்றோம் அப்படின்னும் போது அதுக்கும் ஒரு ஃபுல் சப்போர்ட் கொடுத்து நீங்க எல்லாருமே வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க டீம் சார்பாகவே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆப்வியஸா உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு சண்டே சண்டே எவ்வளவு முக்கியமான டே அப்படின்னு எனக்கு தெரியும். பலருக்கு பல இடத்துல பல வேலைகள் இருக்கும். சிலர் மால்ல தான் வந்து அந்த வேலைகளே பண்ணுவீங்க. ஓகே தான்.
ஐயா ஐயா அவங்கள விடுங்க ஐயா, அந்த பல வேலை சில வேலையை முடிச்சு நீங்க எவ்வளவு சீக்கிரம் ஈவெண்ட்டுக்கு வந்தீங்க. அவங்களுக்கும் நாங்க ஸ்பெஷலா நன்றி சொல்றோம் இல்லையா?
வர வர அடுத்து வர.
ஆ ஆ வாங்க வாங்க.
சோ அந்த மாதிரி ஏன்னா சண்டேன்றது தான் வந்து நமக்கான ஒரு பீஸ்ஃபுல் டே. அந்த டேல மேனேஜர் கால் பண்ணா கூட எடுத்து அசிங்கமா திட்ட லெவலுக்குலாம் கூட நமக்கு மைண்ட் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைம் நீங்க வந்து எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே நீங்களே ஒரு தடவை கத்திக்கணும்.
Thank you thank you அம்மா. நாற்பத்தஞ்சு வயசு அம்மா தான் என்ன பாக்குறாங்கன்னு நினைக்கிறது, இதை விட எனக்கு என்னமா வேணும்? தேங்க்யூமா. ஸோ aaromaley aaromaley trailer எத்தனை பேர் பாத்தீங்க? பாத்தீங்களா? சூப்பர், உண்மையா இருக்காங்க பாருங்க. ப- எப்படி இருந்தது உங்களுக்கு? பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததா? எப்படி உங்களுக்கு aaromaley trailer பிடிச்சதோ கண்டிப்பா aaromaley படமும் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நம்ம டைரக்டர் வந்து டைரக்டர் அப்புறம் நம்ம ஹீரோ கிஷன், இவங்க எல்லாரும் எல்லாரையும் பத்தியும் சொல்லிட்டாங்க. திருப்பி நானும் சொல்ல விரும்பல. அப்படி நான் சொல்லணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்க எல்லா வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, தனித்தனியா ஆடியோ நோட் போட்டுறேன், கவலைப்படாதீங்க. கண்டிப்பா கௌதம் ப்ரோ உங்களுக்கு ஒரு பெரிய நோட் போடுறேன், அஞ்சு நோட் லைனா வரும். ஸோ எஸ், இந்த மாதிரி ஒரு படத்துல நான் ஆஃப்டர் டிராகனுக்கு அப்புறம் நான் பண்ற படம். ஸோ டிராகன்ல குட்டி டிராகனா நீங்க கொடுத்த சப்போர்ட், இன்னைக்கு எங்க போனாலும் என்னுடைய பேர், அதாவது கெசட்லேயே மாத்திடலாம், அசத் கான் அழிச்சிட்டு குட்டி டிராகன் எழுதிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் நீங்க எல்லாரும் கொடுக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி சப்போர்ட்டை கண்டிப்பா நீங்க இந்த படத்துக்கும் கொடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். ஸோ இதுல வந்து சச்சின் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ படம் பேர் சச்சின். ஸோ சச்சின்னாலே உங்க எல்லாருக்கும் பிடிக்கும், நம்ம சச்சின் டெண்டுல்கர். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி கிரிக்கெட் நீ பிளேயரா அப்படின்னு கேட்காதீங்க, கிரிக்கெட் பிளேயர்லாம் கிடையாது. நான் படத்துல படத்துல அஜித் அப்படின்ற கேரக்டர்ல அவர் பண்ணியிருக்காரு. அஜித்தோட ஃப்ரெண்டா சச்சினா நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த படம் பாத்தீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். நவம்பர் ஏழாம் தேதி பீனிக்ஸ் மால்ல கூட ரிலீஸ், லூக்ஸ்ல ரிலீஸ் ஆகுதுல. சூப்பர். இப்பயே போய் நம்ம பேர் சொன்னீங்கன்னா பத்து ரூபா ஒரு டிக்கெட் ஆஃபர் வாங்கி வச்சு ஜாலியா போய் உட்காந்துலாம். கார்னர் சீட்னா பதினஞ்சு ரூபா ஆஃபர். ஓகே தானே? ஆ
சூப்பர் சூப்பர் பா, செம்ம ஆஃபர்.
ஆஃபர். அக்கா தான் ஃபர்ஸ்ட் போவாங்கன்னு நினைக்கிறேன். மூஞ்சிலே தெரியுது, செம்ம ஆஃபர் இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் எல்லாரும் ஜாலியா பத்திரமா வீட்டுக்கு போங்க. அவ்வளவுதான்.
ஐயா ஐயா, என்ன வீட்டுக்கு போக?
ஆ.
அந்த வீட்டுக்கு யாரும் வீட்டுக்கு போல
அக்கா, உங்களுக்கு வேலை இல்லை, அவங்க அப்படியா எவ்வளவு வேலை இருக்காங்க.
ஐயா. நமக்கு இதுதானே வேலை. ஆமாவா இல்லையா? ஆமான்னு சொல்லுங்க. Okay please Kishan, you you can also join. One more mic கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகே, அதாவது ஹர்ஷதோ என்னப்பா என்னப்பா என்ன என்ன ஏதோ ஏதோ கேக்குறாங்க. ஆ ஆ சூப்பர் சூப்பர். இருங்க இருங்க, இப்பதான் மெயின் பிக்சர். எல்லாம் போனை கையில வச்சிருக்கீங்களா? டக்கு டக்கு டக்குன்னு நான் கேட்க கேட்க அப்படியே ரீல்ஸா பரவி, சரியா? நம்ம தான் ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருக்கணும். ஓகே, ஸோ ஹர்ஷத்துக்கு நல்லாவே தெரியும், கிஷனுக்கும் யூஸ்வலா தெரியும். நான் இறங்குனாலே கான்ட்ரவர்சியா ஏதாவது பண்ணி விட்டுருவேன். அதுக்காக தான் என்கிட்ட மைக்கை கொடுத்துருவாங்க எப்பவுமே.
அக்கா, நீங்க உங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல
நீங்க தான் அந்த மாதிரி கான்ட்ரவர்சியான ஆளு, நாங்க கிடையாது. என்னப்பா நான் கான்ட்ரவர்சியாப்பா? பாத்தீங்களா?
இல்ல இல்ல பதில் அப்படி வரணும்னு ரெண்டு பேருக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டேன்.
அப்படி வந்தாதான் எங்களை விடுவீங்க அதானே?
Yes, correct.
அப்படி சொல்லிருங்க. ஏன்னா அக்கா எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. தெரியும் தெரியும்.
ஓகே, சோ முதல் கேள்வி, அதாவது படத்திலே இருக்கு, அதாவது சிக்ஸ்டி நைன் நைன்டி சிக்ஸ், அது அழகா ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். என்னப்பா ரெண்டு காதலுக்கும் என்னப்பா வித்தியாசம்? தனித்தனியாக ஒரு பதில் சொல்லுங்க. சிக்ஸ்டி நைன் காதல்னா என்ன, நைன்டி சிக்ஸ் காதல்னா என்ன, உங்க ரெண்டு பேரையும் பொறுத்த வரைக்கும்?
அந்த ரெண்டுத்துல ஒண்ணுதான் காதல், அதான் டிஃபரன்ஸ் நினைக்கிறேன். அதான் இருக்கிறதுலே தெரியும். புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க கேட்டு புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
ஐ- ஐயா நீங்க சொல்லுங்க. ஆ.
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அது ரெண்டுத்துல எது காதல்னு தெரியல. அந்த தேடல தான் இருக்கு. சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்.
சீக்கிரம் கண்டுபிடிச்சிருங்க. சூப்பர். அடுத்த கேள்வி, அதாவது லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் இல்லையா? ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜ்க்கும் அரேஞ்ச் மேரேஜும் வந்து நீ நிறைய ஒரு புரிதல் போயிட்டே இருக்குல்ல, எது ஓகேப்பா இப்போதைக்கு? லவ் அரேஞ்ச் is fine.
இல்ல, இப்ப இருக்கிற இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா மேரேஜ் ஆனா ஓகே அப்படின்ற நிலைமை தான். லவ்வா இருக்கணும்.
இல்லக்கா, நீங்க வந்து லவ் மேரேஜ் இதெல்லாம் சொன்னா ஒரு வார்த்தை அங்க இருந்து வந்துரும். அது வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்காரு இவரு.
இல்ல, என்ன நீங்க ஒரு ஓட்டர் ஐடி கூட இல்லாத ஒரு சின்ன பையன் நான். எனக்கு என்ன ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓல்டு தான் ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு சின்ன பையனை பார்த்து மேரேஜ்னு கேட்காதீங்க.
சரி சரி, அப்ப கேள்வி இப்படி வந்து அந்த விஷயம் ரெண்டு பேருக்கு நடுவுல வர கேள்வியை கொஞ்சம் மாத்திக்கலாம். அப்ப அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு ஒரு விஷயம் போதுமா? அது என்ன சொல்றாங்கன்னா, அது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பா இருக்கும்போது ஒரு புரிதல் வருமா, அந்த புரிதல் தான் காதலா மாறும், அந்த காதல் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ லிவ் இன் ரிலேஷன்ஷிப் பத்தி என்னப்பா இதை ஒண்ணு கேட்கலாம், கரெக்டா இருக்கும்.
நான் ஏதோ நாலு பேர் கூட லிவிங்ல இருக்க மாதிரி என்கிட்ட கேக்குறீங்க, புரியல.
ஐயா ஐயா ஓ ஓகே, தமிழ் தமிழ் ஏதோ வந்துருச்சு நினைக்கிறேன். நாலு பேருடன் ஹர்ஷதா அப்படின்னு போட வேண்டியதா. பட் இருந்தாலும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா என்னப்பா உன்னை பொறுத்த என்ன ஓகேவா?
இல்லக்கா, அதான் இது நிறைய பேர் நிறைய ஏதோ சொல்றாங்க. இப்ப புதுசா வந்து ஏதோ பெஞ்சிங், சிச்சுவேஷன்ஷிப், ஃபிளர்டேஷன்ஷிப், இந்த மாதிரி நிறைய ஷிப் சொல்றாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, அதை நான் ஈடுபடவும் இல்லை. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், லவ். அதை மட்டும் பண்ணிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அதுதான்.
ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா? ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா?
கன்ஃபார்மா? சூப்பர். நீங்க சொல்லுங்க, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா உங்களோட புரிதல் என்ன?
எனக்கு தெரிஞ்சு டைம் கூட எல்லாம் நம்மளோட டெஃபினிஷனே மாறிட்டு இருக்கு. அதை பத்தி ஒரு படம் தான் இதுவும்.
எஸ்
இப்போ லிவிங் ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஆகுதுன்னா ஓகே தான். அஸ் லாங் அஸ் இருக்கிறவங்க என்ன தெரிஞ்சுக்கிற இடத்துல வரைக்கும் ஓகே தான்.
ஓகே
அதை விட மாசம் அவங்க சொல்லணும்னா ஒரு லிவிங் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொன்னா ஹர்ஷத் மாதிரி ஒரு சாம் சூரி, விஜய் சித்து மாதிரி ஒரு
எஸ்
அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, லிவிங் ரிலேஷன்ஷிப் விட இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே போதும். அவ்வளவுதான்.
வாழ்க்கையில சிரிக்க தேவையில்ல, வாழ்க்கையே சிரிச்சிடலாம், அவ்வளவுதான்.
உங்களுக்கு ஓகேவா ஹர்ஷத்?
எது?
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்போட இருந்து கடைசியில அப்படியே இருக்கலாம், கல்யாணம் காதல் அதெல்லாம் நமக்கு ஏன் அப்படின்றீங்க?
ஆஹ் அப்படிலாம் இல்ல. அது எப்படி இந்த கட்ட வேலை வேணாமா?
அவ்வளவுதான், that's all. So, அது பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர். சோ படத்துல இன்னொரு ஒரு டயலாகும் வருது இல்லையா, தாக்கணும் தூக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது இல்ல? சோ அதாவது எல்லாருக்குமே லவ் பண்ணும் பொழுது நிறைய விஷயம் நம்ம பண்ணியிருப்போம். அந்த மாதிரி ஆஹ், உங்க லவ் டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நாம தாண்டி தான் வந்திருக்கோம். ஏதாவது லைட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். Harshath. Yes.
காதல்.
அவரு அவரு லவ்ல எக்ஸ்பர்ட் அவர் தான்.
ஆமா, அவர் பயங்கர எக்ஸ்பர்ட். நான் கேள்வி கிஷன் சொல்லுங்க
அட பாவிங்களா, இதெல்லாம் மால்ல சொல்ல முடியாது. ஆனா ஓகே, இல்ல எனக்கு தெரிஞ்சு நம்ம சின்ன வயசுல ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு லவ்னா நம்ம எப்படி கத்துப்போம்?
ஐயா, இங்கதான் ஐயா சொல்லணும். ஆ
ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு அதுல பார்த்தா ஏய் இதான் லவ் அப்படின்னு சொல்லிட்டு ரேண்டமா நம்ம நடந்துட்டு இருக்கும்போது யாராச்சும் ஒரு பொண்ணு கிராஸ் பண்ணா நம்ம மைண்ட்லயே ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஒரு ஓடும். அப்படிதான் பசங்களா இல்லையா? ஸ்கூல்ல தான் கத்துக்கிறாங்க லவ். புது ஜென்ரேஷன். பட் ஆமா, இல்ல தெரிஞ்ச ஜென்ரேஷன் லவ்வே வேணும் எனக்கு.
தெரியல, அமைதியா இருக்காங்க. ஆ
அர்ஷத் சொன்ன மாதிரி ஸ்ட்ரைட்டா அந்த பெஞ்சிங் சுச்சுவேஷன்ஷிப் அங்கே போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
பட் இந்த லவ்ங்கிறது நம்ம அந்த பார்த்து தான் கத்துக்கிறோம். ஸோ கேள்வி என்ன வந்து
சூப்பர். அதாவது லவ்ன்றது நிறைய விஷயம் தாண்டி வந்திருக்கு இல்லையா? ஆ அந்த மாதிரி உங்களோட ஒரு லவ்ல நானும் இதெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கேன் லைட்டா.
ஆமா, இல்ல இந்த படத்திலேயே சொல்ற மாதிரி ஸ்கூல்ல இருக்கும்போது இப்போ இருந்தாலும் லவ்னா பயங்கரமா டீப்பா இருந்தாலும் லவ்னு புரிஞ்சுப்போம். ஸ்கூல்ல இருக்கும்போது ரப்பர் கொடுத்தா, ஷார்ப்னர் கொடுத்தா, நம்ம பக்கம் திரும்பி பார்த்தா, லஞ்சில ஒரு வாய் கொடுத்தா அதெல்லாம் லவ்னு நினைச்சு ஆனா ஒரே ஒரு சின்ன வார்த்தை கல்யாணம் குழந்தை வரைக்கும் போய் திரும்பி வந்துருவோம். ஸோ அந்த மாதிரி ஜென்ரேஷன் தான் எங்களோட ஹர்ஷத் அப்படிதான் நினைக்கிறேன்.
சூப்பர். ஹர்ஷத்துல குழந்தை லவ் வரைக்கும் போயிட்டு வருவார்.
இல்ல இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் லவ்ன்றது ஒருத்தர் மேல வந்து நின்றாரு, நிறைய பேர் மேல வரலாம்.
வா வா அடடடா.
உண்மையாலே இல்ல, அப்படி வரலன்னா நம்ம கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ஆ
அதுதான் சொல்றேன்.
நம்ம கிட்ட இருப்போம் ஊட்ட.
இல்ல நம்ம சரி கரெக்ட், உங்களெல்லாம் சேர்த்தாங்க எங்களோட.
ஆ சரி,
Thank you.
Okay super. இந்த மாதிரி கேள்விகள் கேட்டுட்டே இருக்கலாம். பட் I think இந்த படம் லவ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? அதாவது நிறைய படங்கள்ல நிறைய லவ் சீன்ஸ் வந்துட்டு நம்ம நிறைய என்ஜாய் பண்ணிருக்கோம். எனக்கு என்னன்னா சின்னதா லைட்டா ஒரு படத்தை வந்து இப்ப லைட்டா ரீக்ரியேட் பண்ணலாம், ஓகேவா? அதாவது குஷி படத்துல தம்மா தூண்டு இடுப்பு, அந்த இடுப்பு எவ்வளவு ஃபேமஸா பேசப்படுதுன்னு தெரியும். அது இது வேணாம், இந்த இடுப்பு இல்ல. அதாவது இப்ப என்னன்னா அந்த டைலாக வந்து ஹர்ஷத் சொல்ல இவர் அப்படியே அதுக்கு ரியாக்ஷன் கொடுங்க.
ஏ
ஓகே, அவர் ஏன் இடுப்பை பார்த்துருக்காரா?
எஸ் எஸ் அப்படி வச்சுக்கலாம் ஐயா.
தெரியலையே.
தெரியலன்னா அது அப்புறம் பாத்துக்கலாம். தெரிஞ்ச மாதிரி பண்ண
ஏன் இது ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் பண்ணாங்கன்னா ஓகே.
இல்ல, அது ஹீரோயின் நம்ம பண்ணலாம், ஓகே. அதாவது நான் ஒரு சில விஷயம் சீரியஸ் ஈஸியா கொடுக்கணும்னு நினைச்சேன், ஓகே. பட் மூணு ஹீரோயின் இருக்காங்க, எந்த ஹீரோயின் செலக்ட் பண்றீங்க?
அது அவர் நீங்க தாங்க.
இல்லையா, இடு இடுப்பு நீங்க தான் பாத்துட்டீங்க.
விட்டு போனது நீங்க தானே.
நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு தெரியுதா? இல்ல இல்ல, மூணு ஹீரோயின் இருக்காங்க, யாரை செலக்ட் பண்றீங்கன்னா புரியலையே.
ஐயா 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 ஜஸ்ட் நம்ம படம் இப்ப ட்ரெண்டிங் ஆகணும்.
படம் ஆமா ஆமா ஆமா.
ஆ நவம்பர் செவன்த் ப்ரமோஷனுக்கு ஆரோமலே, அதுக்காக தான் ஆறாம பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ ஆஹ்
சோ மூணு ஹீரோயின் இல்ல ஜஸ்ட் ஆ
சோ மூணு ஹீரோயின் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஸ்கூல்ல வருவாங்க, இன்னொருத்தர் காலேஜ்ல வருவாங்க, இன்னொருத்தர் படம் ஃபுல்லா வருவாங்க. இப்படிப்பட்ட மூணு ஹீரோயின். இந்த மூணு ஹீரோயினும் எனக்கு இல்லை. அப்புறம் நான் எதுக்கு இதுல பங்கேற்கணும்? எல்லாம் அவங்க.
அதுக்காக அதுக்காக தான் நான் என்ன சொன்னேன்னா ஜஸ்ட் கிஷன் அப்படியே ஜோதிகா அளவுக்கு நீங்க யோசிச்சுட்டு அந்த டைலாக அப்படியே நீங்க ரீக்ரியேட் பண்றீங்க, அவ்வளவுதான். ரெடி? நீங்க சவுண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த டைலாக் ஆரம்பிச்சிருவாங்க. ரெடி?
ஏங்க எனக்கு நான் வேற ஏதாவது வேற ஏதாவது சொல்லுங்க.
சரி, வேற என்ன? சரி,
பொ- பையன் பொண்ணு மேட்டர்னா நான் எப்படி பண்றது? இல்ல உண்மையாலே அவங்க இருக்காங்கல்ல சிவாத்மிகா, அவங்க வந்து ஜோதிகா மேமோட பயங்கரமான ஃபேன்.
சூப்பர். ப்ளீஸ் எங்களுக்காக ஹீரோயின் கூப்பிட்டுடலாமா?
அவங்க பையன் பிறந்தா கூட ஜோன் பேர் வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பையனா இருந்தா கூட பரவாயில்ல வச்சிருவோம், அப்படி பாத்துக்கலாம் அப்படின்னு.
ஓ ஜெஸ்ஸி, ஓகே.
இல்ல நம்ம இப்படி வேணா பண்ணலாம்.
ஆ என்ன?
லவ் வந்து எப்பவுமே கொஞ்சம் லாஸ்டா வச்சுக்கலாம்.
ஓகே
ஹர்ஷத் வந்து ஒரு பெரிய எஸ்டிஆர் ஃபேன். இங்க எத்தனை பேர் எஸ்டிஆர் ஃபேன் எத்தனை பேர் இருக்கீங்க?
ஓகே
ஸோ ஹர்ஷத் ப்ரோ எஸ்டிஆர் ஃபேனா இருக்கணும், அதுல இருந்து ஒரு சீன் ஏதாவது ஒன்று பண்ணிட்டோம்.
ஓகே, சரி சரி, அப்படி போயிடலாமா?
அந்த மாதிரி ஆரம்பிக்கலாமா?
Okay ready. அவங்க மொத்தம் அந்த இடுப்பு டைலாக் சொல்ல முடியாதுன்றீங்க. சரி ஓகே. எஸ்டிஆர்
அவங்க மைண்ட் ஃபுல்லா இடுப்பு இடுப்பு இடுப்பு.
நல்லவன்
ஐயா ஜஸ்ட் ஒரு
பல்லவனா ஏ அவங்க கீதா போடிங்கிறா.
ஏய் ஜஸ்ட் போடு,
தம்பி வல்லவங்க எவ்வளவோ உங்களுக்கு அதுதான் வேணும்ல.
லெஃப்ட்ல விட்டா ரைட்ல அப்படின்னு சொல்லிடலாம். தம்பி கொஞ்சம் ஃபாஸ்டா போறா கூட ஓகே. நீங்க எஸ்டிஆர் மாதிரி.
ஓகே, ஏதோ சும்மா தலைவர் தலைவன் தான், தொண்டை தொண்டன் தான், எனக்கு தெரிஞ்சது ஏதோ பண்றேன். நீங்க உங்களை இவங்களை பார்த்து சொல்லலாமா? வா வாங்க கீதா, வாங்க கீதா, இப்படி இப்படி வாங்க கீதா.
ஐயா ஐ. சரி, கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஓகே
ஓகே போலாமா? நீங்க எல்லாம் ரெடியா?
யாரு ஆக்ஷன் நல்லா இருக்கு.
தம்பி, இன்னைக்கு எதுவும் டைலாக் இல்லைங்க. ஆ சரி, ஜஸ்ட் குவைட்டா.
ஆமாண்டி, என் லவ் ஃபெயிலியர் தாண்டி. கத்தாதீங்க, மறந்துடுவேன். ஆ ஐயோ ரொம்ப வருஷம் ஆகுது.
ஆமா ஆமா தம்பி, ஸ்டார்ட் தம்பி. ஆ
இல்ல நான் இவரை பார்த்தே சொல்லிக்கிறேன், வரமாட்டேங்குது நீங்க பார்த்தா. ரெடியா? ஆமாண்டி, என் லவ் ஃபெயிலியர் தாண்டி. ஆனா லவ் ஃபெயிலியர் ஆனா உடனே மத்த பசங்க போன மாதிரி இந்த லவ் இப்படிதான், இந்த பொண்ணுங்களே இப்படிதான் அப்படின்னு சொல்லி உட்கார வைப்பேன் நினைச்சியா? நான் லவ் பண்ணல தப்பு பண்ணல, யார லவ் பண்ணன்றதுதான் தப்பு பண்ணிருக்கேன். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கணும், ஆனா நான் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கணும், ஆனா நான் ஒன்ன லவ் பண்ணிட்டேன். அதுக்குன்னு மத்த லவ் மத்த லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆன பசங்க மாதிரி அதே நினைச்சிட்டு இருக்க மாட்டேன். தமிழ் சீதா தமிழ் என்ன சொல்லுவாரு? ஐயோ, என்ன வருமே? ஆ சாரிப்பா, தாடி வருது. Thank you Dhanush sir fan. So டக்குன்னு மத்த லவ் பண்ற பசங்க மாதிரி தாடி வந்துட்டு தம் அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்க மாட்டேன். அதே மாதிரி அவள் நினைச்சு ஐயோ சார் அவங்க கூட சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு கோர்ட் வாசல்ல போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நிக்க மாட்டேன். சிங்கண்டி.
Oh my God, super super super.
ஐயோ, இதெல்லாம் உண்மையாலே நீங்க எல்லாம் கே டிராமா பார்த்து வளர்ந்தவங்க, நாங்கெல்லாம் கே டிவி பார்த்து வளர்ந்தவங்க. எங்களுக்கு அப்பப்போ திடீர்னு கே டிவில அப்படி மாத்தும் போது இந்த மாதிரி படம்லாம் ஒண்ணா அப்படியே நின்று பார்ப்போம். ஸோ அந்த மெமரிஸ்க்கு கொண்டு போயிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணி தான் மன்னிச்சிருங்க. அடுத்த ஸ்டேஜ் வேற வாய்ப்பு கிடைச்சுன்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பக்காவா டப் ஸ்மாஷ் பண்ணிட்டு போயிடுவேன்.
Wow, super super. அதாவது என்ன பார்த்து நடுவுல எதுக்கு நீ பாஸ் விட்ட?
Thank you. இல்ல கை வந்தோடனே ஞாபகம் வந்ததும் மறந்துடுது. சரி எதுக்கு விட்டு
அது அதுல இன்னொரு டைலாக் இருக்கு, ஞாபகம் இருக்கா?
என்னது?
சும்மா லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிடும்.
ஆமா சரி, அக்கா பண்ணலாமே, ஒரு ஃபீமேல் எஸ்டிஆர் ஃபேன்.
ஆ. ஐயா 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 நான் எப்போ
வாங்க நீங்க இங்க வாங்க,
சூப்பரா இருக்காங்க, கண்டென்ட்டா இருக்கா?
ஐ- ஐ- ஐயா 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 வேணாம், இல்ல இல்ல, அவரே ரொம்ப அழகா பண்ணிட்டாரு.
வாங்க வாங்க.
மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you, thank you so much. லாஸ்டா கார்ட்ஸ் இருக்கு. இந்த படத்துலயும் கார்ட்ஸ் வச்சு சில விஷயம் இருக்கு இல்லையா? So, இந்த கார்ட்ல இருக்கிறது நீங்க பிக் பண்ணுங்க, அப்புறம் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்றேன். ரெடி?
எஸ், நிறைய பேருக்கு தெரியாது, அதை நம்ம சொல்லிடுவோம். சோ இது இதை காட்ட மாட்டீங்களா?
காட்ட வேணாம், நீங்க கார்டை மட்டும் சொல்லுங்க.
இவங்க கையில வச்சிருக்கிறது வந்து பேர் என்ன, கியூபிட் கார்ட்ஸா? Cupid cards. நீங்க ரெமோ படத்தெல்லாம் கியூபிட் வந்து நெஞ்சில அம்பு விடும், அப்புறம் தேவையில்லாம லைஃபே வேஸ்டா போயிடுங்க லவ். ஆ அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் நம்ம படத்துலயே ஒண்ணு இருக்கு. ஸோ இந்த கார்ட்ஸை வச்சு ஒரு மேட்ரு. இது உங்களுக்கு இப்ப புரியாம இருக்கலாம், என்னடா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க மூணு பேரும் லூஸ் மாதிரின்னு. படம் பார்த்து, சாரி ரெண்டு பேரும் லூஸ் மாதிரின்னு. படம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ஸோ படம் பார்த்த பிறகு நீங்களா ரிலேட் பண்ணிப்பீங்க.
ஓகே, சூப்பர். ஃபர்ஸ்ட் கார்டு நீங்க எடுத்துங்க.
என்ன
ஓகே, என்ன என்ன வந்திருக்கு படிங்க.
சேது படம் வந்திருக்கு.
சூப்பர். சோ சேது படத்துல என்ன முக்கியமா ஒரு விஷயம் நடக்கும்? அமிதாப் பச்சன் படம் இல்லையா? ஆ, இல்ல இல்ல அப்படி இருப்பா, நான் முடிச்சிடுறேன்.
ஆ, நான் நான் சொல்லணுமா?
அதாவது இப்போ லவ்ன்றது வந்து அந்த படத்துல ரொம்ப அழகா காட்டியிருப்பாங்க. சோ அதாவது உங்க
இல்ல இல்ல ஒரே செகண்ட். அந்த படத்துல லவ் அழகா காட்டிருப்பாங்க. லவ் பண்ணா என்ன ஆகும்னு அழகா காட்டிருப்பாங்க.
அத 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 அழகா காட்டியிருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு லவ் இருக்குல்ல, லவ் ஃபார்ம் அங்க இருக்கு இல்லையா? சோ இப்ப நீங்க ஏதோ ஒரு அமிதாப் பச்சன் நினைச்சு அவங்க போன எஃபெக்ட்ல ஏதாவது ஒரு விஷயம் சேது மாதிரி ஒரு டைலாக அது ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துல இருந்து ஏதாவது ஒரு டைலாக் எடுத்து பேசினாலும் ஓகே, இல்ல யாராவது ஒரு அமிதாப், இப்ப நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்காக. யாராவது அமிதாப் பச்சன் கூட நீங்க நினைச்சுக்கலாம் ஏதாவது ஒரு விஷயம் எங்களுக்காக.
ஏங்க நம்ம படத்தை பத்தி பேசணும்னா வல்லவன் சேதுன்னு எல்லா படமும்.
ஐயா எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டென்ட்டா தான் நம்ம டைரக்டர் கொடுத்துருக்காரு சார் aaromaley.
அப்ப எனக்கு அப்ப எனக்கு வேற ஏதாவது கார்டு கொடுங்க.
இல்ல இல்ல இதுக்காக தான் உங்களுக்காக ஃபர்ஸ்ட்ல இந்த கார்டு வச்சேன்.
சேதுனா
நான் உங்களுக்கு சேர்த்து தான் கொடுக்கணும்னு நினைச்சேன். அவர்
சரி வேணா அப்படியே ஸ்வாப் பண்ணிக்கலாமா? அவர் சேது பண்ணிட்டோம். சரி ஓகே, அதுவும் கரெக்ட் தான். சேது மாதிரி எனக்கு பண்ண வராது, விஜய் சேதுபதி மாதிரி எனக்கு ஒரு பண்ண வரும். பண்ணலாம் பண்ணலாமா?
ஓகே, ரெடி ரெடி ரெடி. ஏதோ ஆக மொத்தம் சேர்ந்து வருது.
ஓகேவா? இங்க வந்திருக்கவங்க எல்லாருக்குமே என்னோட வணக்கம். சத்தியமா இந்த மாதிரி நீங்க எப்படி இருப்பீங்க நினைக்கிறேன். வேற லெவல்ல இருக்கு எனர்ஜி. பா ஏ
பொண்ணுங்களா சும்மா ஜிம்முன்னு இருக்கிறீங்க, பசங்களா என்ன கம்முன்னு இருக்கிறீங்க? சத்தம் பத்தல. லவ் you love you சொன்னீங்களா? ஸோ இந்த aaromaley படம் நவம்பர் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது, பார்த்துருவீங்களா? தேட்டர் போய்?
கண்டி- கண்டிப்பா பார்ப்போம்.
சூப்பர். அதாவது சின்ன பசங்க, யங்ஸ்டர்ஸ், அப்புறம் அக்கா மாதிரி முதியவர்கள், இவங்க எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம். ஸோ தயவு செஞ்சு எல்லாருமே பாருங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, love you all. கொஞ்சம் ஹாப்பி என்னாச்சு? Thank you, thank you.
Super, thank you, thank you. Last but not the least, அதாவது நீங்க ஏற்கனவே போட்ட ஒரு ஸ்டெப் பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சு. அதே மாதிரி இந்த படத்துல ஏதாவது ஒரு பாட்டுக்கு ஒரு ஸ்டெப் நீங்க கிரியேட் பண்றீங்க, நம்பர் ஒன் ட்ரெண்டிங் நைட் வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும்.
அதெல்லாம் கிரியேட் பண்ண கூடாது, அதெல்லாம் தானா வரும்.
அது தானா ஏதாவது எந்த சாங் உங்களுக்கு போடணும் அந்த படத்துல இருந்து எங்களுக்காக ஒரு ஸ்டெப் அது ரீக்ரியேட், ஐ மீன் ஏதாவது ஒரு கிரியேட் பண்ணும்.
இந்த இந்த படத்துல எந்த சாங் எனக்கு பிடிக்காது, சும்மா சொல்றேன்.
என்ன
எனக்கு தல நீங்க சொல்லுங்க. ஆ
என்ன சாங்
புரியல.
புரியல.
ஹஸ்கி ஹஸ்கி டான்ஸ்.
ஹஸ்கி டான்ஸா? சரி, அப்ப எப்படி பண்ணிடுவோம், நம்ம படத்தோட பாட்டு போடுங்க, அதுக்கு ஹஸ்கி டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துடலாம். ஓகேவா?
Okay, super. So D J please. Mic கொடுத்துருங்க, மைக் கொடுத்துருங்க.
ஏன் அவ்வளவுதானா?
ஆ, இது டான்ஸ். ஓகே, மூணு ஹீரோயின்ஸையும் ஸ்டேஜ் கூப்பிடலாம். சோ எல்லாருமே சேர்ந்து அந்த ஸ்டெப் ஆட போறாங்க. So very lovely, let's make some noise for our team. One more time for them, please. Thank you, thank you so much.